Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் முதல் வசனம். அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேலர் அனைவரையும் நோக்கி, இதோ நீங்கள் எனக்கு சொன்னபடி எல்லாம் உங்கள் சொற்கேட்டு உங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தினேன். இப்போதும் இதோ ராஜாவானவர் உங்களுக்கு முன்பாக சஞ்சரித்து வருகிறார். நானோ கிழவனும் நரைத்தவனுமானேன். என் குமாரர் உங்களோடு இருப்பார்கள். நான் என் சிறு வயது முதல் இந்நாள் வரைக்கும் உங்களுக்கு முன்பாக சஞ்சரித்து வந்தேன். இதோ இருக்கிறேன். கர்த்தரின் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்தவருக்கு முன்பாகவும் என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள். நான் யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன்? யாருடைய கழுதையை எடுத்துக்கொண்டேன்? யாருக்கு அநியாயம் செய்தேன்? யாருக்கு இடுக்கண் செய்தேன்? யார் கையில் பரிதானம் வாங்கி கொண்டு கண்ஜாடையாய் இருந்தேன்? சொல்லுங்கள். அப்படி உண்டானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்றான். அதற்கு அவர்கள், நீர் எங்களுக்கு அநியாயம் செய்யவும் இல்லை, எங்களுக்கு இடுக்கண் செய்யவும் இல்லை, ஒருவர் கையிலும் ஒன்றும் வாங்கவும் இல்லை என்றார்கள். அதற்கு அவன், நீங்கள் என் கையில் ஒன்றும் கண்டுபிடிக்கவில்லை என்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு எதிராக சாட்சியாய் இருக்கிறார். அவர் அபிஷேகம் பண்ணினவரும் இன்று அதற்கு சாட்சி என்றான். அதற்கு அவர்கள், அவர் சாட்சிதான் என்றார்கள். அப்புறம் சாமுவேல் ஜனங்களை நோக்கி, மோசேயையும் ஆரோனையும் ஏற்படுத்தினவரும் உங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினவரும் கர்த்தரே. இப்போதும் கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் பிதாக்களுக்கும் செய்து வந்த எல்லா நீதியான கிரியைகளை குறித்தும் நான் கர்த்தருடைய சந்நிதியில் உங்களோடே நியாயம் பேசும்படிக்கு நீங்கள் நில்லுங்கள். யாக்கோபு எகிப்திலே போயிருக்கும் போது உங்கள் பிதாக்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் அனுப்பினார். அவர்கள் உங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்து அவர்களை இந்த ஸ்தலத்திலே குடியிருக்க பண்ணினார்கள். அவர்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்து போகிறபோது அவர் அவர்களை ஆத்சோரின் சேனாதிபதியாகிய செசேராவின் கையிலும் பெலிஸ்தரின் கையிலும் மோவாபிய ராஜாவின் கையிலும் விற்று போட்டார்கள். இவர்கள் அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார்கள். ஆகையால் அவர்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டு, நாங்கள் கர்த்தரை விட்டு பாகால்களையும் அஸ்தரோத்தையும் சேவித்ததினாலே பாவம் செய்தோம். இப்போதும் எங்கள் சத்துருக்களின் கைக்கு எங்களை நீங்கலாக்கி ரட்சியும், இனி உம்மை சேவிப்போம் என்றார்கள். அப்பொழுது கர்த்தர் யெருபாகாலையும் பேதானையும் யெப்தாவையும் சாமுவேலையும் அனுப்பி, நீங்கள் பயமில்லாமல் குடியிருக்கும்படிக்கு சுற்றிலும் இருந்த உங்கள் சத்துருக்களின் கைக்கும் உங்களை நீங்கலாக்கி ரட்சித்தார். அம்மோன் புத்திரரின் ராஜாவாகிய நாகாஸ் உங்களுக்கு விரோதமாய் வருகிறதை நீங்கள் கண்டபோது, உங்கள் தேவனாகிய கர்த்தரே உங்களுக்கு ராஜாவாயிருந்தும் நீங்கள் என்னை நோக்கி, அப்படியல்ல, ஒரு ராஜா எங்கள் மேல் ஆள வேண்டும் என்றீர்கள். இப்போதும் நீங்கள் வேண்டும் என்று விரும்பி தெரிந்து கொண்ட ராஜா இதோ இருக்கிறார். இதோ கர்த்தர் உங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தினார். நீங்கள் கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமாய் கலகம் பண்ணாமல் கர்த்தருக்கு பயந்து அவரை சேவித்து அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தால் நீங்களும் உங்களை ஆளுகிற ராஜாவும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமாய் கலகம் பண்ணினீர்கள் ஆனால் கர்த்தருடைய கை உங்கள் பிதாக்களுக்கு விரோதமாய் இருந்தது போல உங்களுக்கும் விரோதமாய் இருக்கும். இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். இன்று கோதுமை அறுப்பின் நாள் அல்லவா? நீங்கள் உங்களுக்கு ஒரு ராஜாவை கேட்டதினால் கர்த்தரின் பார்வைக்கு செய்த உங்களுடைய பொல்லாப்பு பெரியதென்று நீங்கள் கண்டு உணரும்படிக்கு நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவேன். அப்பொழுது இடி முழக்கங்களையும் மழையையும் கட்டளையிடுவார் என்று சொல்லி சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையையும் கட்டளையிட்டார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் மிகவும் பயந்து சாமுவேலை பார்த்து, நாங்கள் சாகாதபடிக்கு உம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் உம்முடைய அடியாருக்காக விண்ணப்பம் செய்யும். நாங்கள் செய்த எல்லா பாவங்களோடும் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்ட இந்த பாவத்தையும் கூட்டிக் கொண்டோம் என்று ஜனங்கள் எல்லாரும் சொன்னார்கள். அப்பொழுது சாமுவேல் ஜனங்களை நோக்கி, பயப்படாதீங்கள், நீங்கள் இந்த பொல்லாப்பை எல்லாம் செய்தீர்கள், ஆகிலும் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை உங்கள் முழு இருதயத்தோடும் சேவியுங்கள், விலகி போகாதிருங்கள். மற்றபடி பிரயோஜனமற்றதும் ரட்சிக்க மாட்டாததுமாயிருக்கிற வீணானவைகளை பின்பற்றுவீர்கள், அவைகள் வீணானவைகளே. கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன். அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன். நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் இன்னும் பொல்லாப்பை செய்யவே செய்வீர்களானால் நீங்களும் உங்கள் ராஜாவும் நாசம் அடைவீர்கள் என்றான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 25 வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த 12ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா இந்த சாமுவேல், அதாவது தீர்க்கதரிசி ஜனங்கள்கிட்ட சொல்றாரு, அதாவது இப்போதும் ராஜாவானவர் உங்களுக்கு முன்பாக சஞ்சரித்து வருகிறார், நானோ கிழவனும் நரைத்தவனுமானேன், என் குமாரர் உங்களோடு இருப்பார்கள், நான் என் சிறு வயது முதல் இந்நாள் வரைக்கும் உங்களுக்கு முன்பாக சஞ்சரித்து வந்தேன். அவர் சொல்றாரு, நான் சின்ன வயசுல இருந்து இப்போ வயதாயிட்டேன், இதுவரைக்கும் உங்களுக்கு முன்பாக நான் சஞ்சரித்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நான் உங்களுக்கு விரோதமாக ஏதாவது செய்தேனா, இல்லாட்டா உங்கள் எருதையோ கழுதையோ நான் அநியாயமாக உங்ககிட்ட வாங்கினது உண்டா, இல்லாட்டா நான் யாருக்காவது இடுக்கண் செய்திருக்கிறேனா, இல்லாட்டா உங்ககிட்ட பரிதானம் வாங்கிட்டு நான் கஞ்சாடையா இருந்திருக்கிறேனா அப்படின்னு சொல்லி ஜனங்கள்கிட்ட கேட்கிறார். அப்படி கேட்கும்போது அந்த சாமுவேல் கேட்கும்போது எல்லாரும் சொல்றாங்க, நீங்க எங்களுக்கு எந்த அநியாயமும் செய்யல, ஒருவருக்கும் இடுக்கண் செய்யல அப்படின்னு சொல்லி அவங்க சாட்சி சொல்லும்போது அவர் சொல்றாரு, கர்த்தரும் இதற்கு சாட்சி என்று சாமுவேல் சொல்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இவர்கள் இப்படி அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது அநேக முறை, அதாவது மோசே, ஆரோன், அதாவது இவர்கள்லாம் வழி நடத்தி வரும்போது இந்த ஜனங்கள் ஆண்டவரை சேவிக்காமல், அதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை தேவனை சேவித்து அதற்கு பிறகு அவர்கள் இஷ்டம் போல அவர்கள் அதாவது எல்லாவற்றையும் சேவிக்க ஆரம்பிப்பார்கள். அப்பெல்லாம் ஆண்டவர் அவர்களுக்கு அதாவது நியாயாதிபதிகளை கொண்டு தீர்க்கதரிசிகளை கொண்டு ஆண்டவர் உணர்த்தி உணர்த்தி அவர்களை மனம் திரும்பும்படி ஆண்டவர் செய்வார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்போ ராஜா வேணும்னாங்க. இப்போ சொல்றாரு சாமுவேல், உங்களுக்கு ஒரு ராஜாவை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. ஆனா இதுவரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தது. அப்பெல்லாம் ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களுக்காக யுத்தம் பண்ணினார்ல, அதெல்லாம் நீங்க தெரிஞ்சும் எங்களை ஆள ஒரு ராஜா வேணும்னு கேட்டீங்க. ராஜா உங்களுக்கு என்ன பண்ணிட்டாரு, ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. ஆனாலும் நீங்க ஆண்டவருடைய சத்தத்திற்கு என்ன பண்ணணும், கீழ்ப்படியணும். அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படியாம அவருடைய வாக்குக்கு விரோதமா நீங்க என்ன பண்ணாதீங்க, கலகம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி அவங்க ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம செய்யும் போது அவர் சொல்றாரு, அதாவது இதுல 16ஆம் வசனம், இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். இன்று கோதுமை அறுப்பின் நாள் அல்லவா? நீங்கள் உங்களுக்கு ஒரு ராஜாவை கேட்டதினால் கர்த்தரின் பார்வைக்கு செய்த உங்களுடைய பொல்லாப்பு பெரியதென்று நீங்கள் கண்டு உணரும்படி நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவேன். அப்பொழுது இடி முழக்கங்களையும் மழையையும் கட்டளையிடுவார் என்று சொல்லி சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையும் கட்டளையிட்டார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் மிகவும் பயந்தார்கள் போட்டிருக்கு. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்போ அந்த சாமுவேல் சொல்றாரு, நீங்க ஒரு பெரிய காரியத்தை பார்ப்பீங்க, நின்னு பாருங்க. நீங்க ராஜா வேணும்னு கேட்டீங்க, ஆனா அது ஆண்டவர் பார்வையில பிரியமில்லாதது என்று நீங்க தெரிந்து கொள்ளும்படி நான் என்ன பண்ணுவேன், கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணுவேன். அப்பொழுது உங்களுக்கு இடி முழக்கங்களையும் மழையையும் ஆண்டவர் கட்டளையிடுவார். அப்போ சொன்ன உடனே இவன் சாமுவேல் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது அன்றைக்கே என்ன பண்ணுதான், இடி முழக்கமும் மழையும் ஆண்டவர் வர வைக்கிறார். இதை பார்த்தோன்னே எல்லாரும் பயந்து சாமுவேலுக்கும் கர்த்தருக்கும் பயந்து நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்புறம் சொல்றாங்க, நாங்க சாகாதபடிக்கு ஆண்டவரை எத்தனையோ முறை நாங்க விட்டு தூரமா போயிட்டோம், நாங்க செய்த பாவங்களுக்காக, அதோட நாங்க ராஜா வேணும்னு சொல்லி கேட்ட அந்த பாவத்தையும் நாங்க என்ன பண்ணோம், கூட்டிக்கிட்டோம். இதையெல்லாம் மன்னிக்கும்படி எங்களுக்காக என்ன பண்ணுங்க, விண்ணப்பம் பண்ணுங்கன்னு சொல்லி சாமுவேலிட்ட அவங்க சொல்றதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரு, பயப்படாதீங்க, நீங்க இந்த பொல்லாப்பையெல்லாம் செய்தீங்க, ஆனாலும் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை உங்கள் முழு இருதயத்தோடும் சேவியுங்கள், விலகி போகாதிருங்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறதை பார்க்கிறோம். வீணானதெல்லாம் நீங்க பின்பற்றி அதையெல்லாம் சேவிக்காம கர்த்தரை மட்டும் நீங்க முழு இருதயத்தோடு சேவித்தா ஆண்டவர் அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேன் ஆகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன், அது எனக்கு தூரமாய் இருப்பதாக அப்படின்னு சொல்றார். அப்ப எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ நானும் உங்களுக்காக என்ன பண்ணுவேன், விண்ணப்பம் செய்வேன் என்று சொல்கிறார். இன்னைக்கும் நம்ம ஊழியக்காரர்களானாலும் விசுவாசிகளானாலும் நாம் மற்றவர்களுக்காக தேவ சமூகத்துல நாம் விண்ணப்பிக்க வேண்டும், அவர்களுக்காக நாம் பரிந்து பேச வேண்டும். அதாவது தேசத்துக்காக, அழிந்து போற ஜனங்களுக்காக நாம் ஆண்டவர் சமூகத்துல நாம் விண்ணப்பிக்காவிட்டால் அது பாவம் என்று வேதம் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால நாம் இன்றைக்கு இந்த இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது ஒரு சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் என்ன பண்றாரு, நியாயம் விசாரிக்கிறார். ஆனா இவங்களுக்கு என்ன பிடிக்கல, ஒரு தீர்க்கதரிசி பிடிக்கல, எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு கேட்டாங்க. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சித்தம் இல்லாதபடி நம்ம எதை கேட்டாலும் நாம் ஆண்டவர் கேட்கும் பொழுது கொடுப்பார். ஆனால் அதனுடைய பிரதிபலன், அதாவது அதை கேட்டு நம்ம பெற்றுக்கொண்ட பிறகு நாம் கண்ணீர் வடிக்கிற சில சூழ்நிலைகள் உருவாகுவதை நாம் பார்க்கலாம். அதனால எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, எதை கேட்டாலும் தேவ சித்தத்தின்படி ஆண்டவரே உம்முடைய சித்தம் இருந்தால் இதை செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கர்த்தருக்கு சித்தமானால் அதை உங்களுக்கு செய்வார், சித்தம் இல்லாமல் போனால் அதை வாய்க்காமற் போக பண்ணுவார். ஸோ அதனால ஆண்டவருடைய சித்தத்துக்கு கேட்க வேண்டும். இவர்கள் ராஜாவை உண்டு பண்ணி ராஜாவுக்கு பயந்தாங்கல்ல, ஆனால் இன்னைக்கு நமக்கு அதாவது ஒரு ராஜாவையோ ஒரு மனுஷனையோ உண்டு பண்ணி அவங்களுக்கு பயந்து நடக்கிறத விட்டுட்டு கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பிரியமாய் வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா, அதாவது மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் சொல்லப்பட்டிருக்கு. மனுஷனுக்கு நம்ம பயப்பட வேணாம், ஆண்டவருக்கு உண்மையாய் பயந்து நடந்தால் கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, அந்த வேளையிலையும் கூட கர்த்தாவே ஆண்டவரே, அப்பா சாமுவேல் தீர்க்கதரிசி அப்பா ஜனங்கள் மத்தியில ஆண்டவரே தன்னை குறித்து ஆண்டவரே அப்பா சாட்சி சொல்ல சொல்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவரே, ஒருத்தரும் ஆண்டவரே சாமுவேலை குறித்து தவறான சாட்சி சொல்லலப்பா. ஆண்டவரே, நீங்க எங்க கிட்ட அநியாயமா ஒன்னும் வாங்கலன்னு சொல்லி சாமுவேலை குறித்து சொல்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலையும் நம்மை குறித்து மற்றவர்கள் என்ன சாட்சி சொல்கிறார்கள்? இன்னைக்கு நீங்க வேலை ஸ்தலத்துல எப்படி இருக்கிறீங்க? நீங்க பரிதானம் வாங்குறீங்களா? லஞ்சம் வாங்குறீங்களா? உங்களை குறித்து மற்றவங்க என்ன சாட்சி சொல்ல முடியும்? ஐயோ, இவர் கிறிஸ்தவர், இவர் யாருக்கிட்டையும் ஒரு அதாவது பணம் கூட வாங்கவே மாட்டார், லஞ்சம் வாங்க மாட்டாருன்னு சொல்லி உங்களை குறித்து மற்றவர்கள் சாட்சி சொல்கிறார்களா? இல்லாவிட்டால் இவர் பேர் தான் கிறிஸ்டியனு, இவர் நல்லா சர்ச்சுக்கெல்லாம் போவாரு, எல்லாத்துலேயும் முன்னால இருப்பாரு, ஆனா இவர் நல்லா லஞ்சம் வாங்குவாரு, நல்லா குடிப்பாரு, நல்லா சிகரெட் குடிப்பாருன்னு உங்களை குறித்து சாட்சி சொல்றாங்களா? எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்க்கிறதுக்கு 1000 கண்கள் இருக்கும். அல்லேலூயா. அப்போ உங்களை பார்க்கறதுக்கு நிறைய கண்கள் இருக்கு. அந்த கண்கள் உங்களை பார்க்கும் பொழுது உங்களை குறித்து அவர்கள் சாட்சி சொல்வார்கள். ஹல்லேலூயா. நீங்க படிக்கிற இடத்துல எப்படி இருக்கீங்க? வேலை செய்யற இடத்துல எப்படி இருக்கிறீங்க? ஒருவேளை ஊழியமானாலும் எப்படி இருக்கீங்க? எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லா இடத்திலையும் நாம் சாட்சியை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து அவர் வழிகளில நடக்கும் பொழுது தேவன் அதில் பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கை முழுமையாய் கர்த்தருக்கு அர்ப்பணிப்போமா? கர்த்தர் எதை செய்ய சொல்கிறாரோ அதை நாம் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. அப்பா எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கேட்காதீங்க. ஆண்டவரே உமக்கு சித்தமானா எனக்கு இதை வாய்க்க பண்ணுங்க அப்படின்னு கேளுங்க. அப்படி கேட்கும் பொழுது ஆண்டவருக்கு சித்தமானால் அந்த காரியத்தை உங்களுக்கு வாய்க்க செய்வார். ஹல்லேலூயா.
அப்பா உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறபா தீரபா லபௌரியா கபா ரபா ஷியாலா பௌரியா தியாரபா கரபா. அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா, மகிமைப்படுத்துங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த இடத்துல விழுந்து கிடக்கிறார்களோ அப்பா, எந்த இடத்துல இருந்து எழும்ப முடியாம இருக்கிறார்களோ அவர்களை அந்த இடத்துல இருந்து எழுப்பி விடுங்கப்பா. உமக்கென்று ஓடட்டும் ஆண்டவரை. அப்பா அவங்க வாழ்க்கை மாறட்டும், அவங்க வாழ்க்கை மாறட்டும், அவங்க ஜெப வாழ்க்கை மாறட்டும். வேத வாசிப்பு ஆண்டவரை, உபவாசம் எல்லாத்திலையும் மாற்றத்தை கொடுங்கப்பா. உமக்கென்று எழும்பி பிரகாசிக்கட்டும் ஆண்டவரை. அப்பா என்னால ஜெபிக்க முடியலையே, வேதத்தை வாசிக்க முடியலையேன்னு சொல்லக்கூடாது ஆண்டவரே. அவங்களுக்கு ஆண்டவரை இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே அவர்கள் மேல ஒரு ஜெப ஆவியை ஊற்றுங்கப்பா, ஜெப ஆவியை ஊற்றுங்கப்பா. வேதத்தை வாசிக்க அவங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரை தடை பண்ணுகிற பொல்லாத சத்ருவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்து நாமத்து மூலம் கடிந்து ஜெபிக்கிறேன். ஆவியானதாமே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க வழி நடத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறேன். அடைய அன்பின் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்க, நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.